ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இவங்க பார்த்தீங்கன்னா முஸ்லீம் வீடு தான். அவங்க கொண்டு வந்து நமக்கு பல்காக ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. ரம்ஜான் அப்போ கொடுத்தாங்க. நான் வந்து அந்த வீடியோ வந்து லேட்டாக தான் இப்போ போ பண்ணுறேன், நான் அப்லோடு பண்ணுறேன். அதனால் இப்போ வந்து பாருங்கள், எல்லா ப்ளவுஸுமே வந்து டிசைன் ப்ளவுஸும் தைக்க கொடுத்துருந்தாங்க. சாரீக்கெல்லாம் கல் ஒட்டி டேசல்லாம் வைக்க சொல்லியிருந்தாங்க. வாங்க அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் டிசைன் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் சாரீ normal pattu saree தான். இதுக்கு வந்து ஸ்டோன் எல்லாம் வந்து ஒட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்டோன் ஒட்டிட்டு டேசல் அந்த ரெடிமேட் டேஸில் நான் வாங்கி வச்சுட்டேன். பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடிமேட்லேயே வாங்கி வச்சுட்டேன். இவங்க எப்போதுமே எப்படின்னா, நான் கல் வச்ச புடவையாக வாங்கினா ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குன்ட்டு நார்மலாக ஒரு அளவுக்கு ஒரு புடவையை எடுத்துகிட்டு வந்து நம்மளுக்கிட்ட வந்து கல் ஒட்டிக்குவாங்க. என்னை வந்து ஒட்டி கொடுக்க சொல்லுவாங்க. நான் சாரீக்கெல்லாம் அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு, அவங்க அண்ணன் பொண்ணு கல்யாணத்துக்கெலாம் அந்தமாரியே ஸ்டோன் ஒட்டியெல்லாம் கொடுத்துருக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா இது ப்ளவுஸ் வந்து இந்தமாரி நெக்குக்கு வந்து சில ஸ்டோன் ஒரு லேஸ் கொடுத்துட்டு பேட்ச் ஒர்க் மாதிரி இப்போ சைடில் கொடுத்துருந்தேன். நல்லாயிருக்கும். அவங்க இப்படி தான் கேட்டிருந்தாங்க. எது எது அவங்க கேட்டாங்களோ அதே மாதிரியே தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறோம். இது வந்து அவங்க அவங்க கொடுத்தவங்களுக்கு, இது அவங்க பொண்ணுக்கு, அப்புறம் அந்த கல்யாண பொண்ணுக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. அவங்க பொண்ணுக்கு ஒரு மூணு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அந்த ப கல்யாண பொண்ணுக்கு வந்து ஒரு எட்டு சேலை ஒம்பது பத்தா என்னமோ கொடுத்துருந்தாங்க. எல்லாமே நார்மல் பெட்டி சீலைன்னு கொடுப்ப சொல்லுவோம்ல, அந்த மாரிக்குன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த பட்டு சாரிக்கும் வந்து ஸ்டோன் ஒட்டி தான் கேட்டிருந்தாங்க. ஸ்டோன் ஒட்டிட்டு இந்தமாரி டேசல் வந்து நம்ம ரெடிமேடில் தான் வாங்கி வச்சுருக்கோம். இது பார்த்துட்டு அந்த ரெடிமேடில் வாங்கி வச்சதை பார்த்து நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் ரெண்டு சாரீ கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நான் அதை வந்து வீடியோவில் எடுக்க முடியல. இந்த ச இதுக்கு வந்து பப்ஸு பப் ஸ்லீவ் தான், ஹேண்டு வந்து பப் ஸ்லீவ் வச்சுட்டு டேசல் வந்து அந்த சாரீ கலரையும் இதையும் வச்சு நல்லா இருந்தது. அந்த டேசலும் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இது வந்து பொண்ணு பிள்ளைக்கு உள்ளது தான். இது வந்து இந்த இதுவும் நல்லா இருந்தது, சாஃப்டாக இருந்தது பட்டு சாரீ. இதுக்கு வந்து பாம்பாம் டிசைன் மாதிரி வச்சுருந்தேன். அந்த பார்டர் எடுத்து பேக் சைடு வச்சுட்டு சாரீ கலரும் கொஞ்சம் மிக்சிங் பண்ணி வச்சுட்டு பாம்பாம் வச்சுருந்தேன் சென்டரில், நல்லா இருந்தது. இந்தமாரி நீங்கள்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாகவும் நீட்டாகவும் வேணும் அப்படின்னா ஒரு பாம்பாம் டிசைனை வைக்கிறதுக்கும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஹெவியாக டிசைன் வைக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, இதேமாரி சிம்பிளாக வைக்கும் போதும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும், லுக்காகவும் இருக்கும். இப்போ இது பார்த்திங்கன்னா வந்து இது ஸ்டோன் ஒர்க் சாரியே தான் இது. இதுக்கு எந்த டிசைனும் கிடையாது. கழுத்துக்கு மட்டும் வந்து நம்ம லேஸ் சில்வர் லேஸ் மட்டும் வச்சுட்டு அவங்க மணி வந்து கொஞ்சம் நல்லா தான் வாங்கி வச்சுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ரெடிமேட்லேயே வந்து மணி மட்டும் வாங்கி வச்சாச்சு. அந்த ஒயிட் கலர்லேயே வச்சாச்சு, சில்வர் கலரில்.
அதனால் இதுக்கு எந்த ஒர்க்கும் இல்லை. ஆனால் அந்த ஸ்டோன் வச்சு நம்ம தைக்கிறது தான் வந்து ஊசி உடஞ்சிருது. ரெண்டாவது அந்த எப்படின்னா தைச்சோம்னாலும் அந்த வந்து ஒரு கல் பெரிய பெரிய கல்லாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது தைக்கிறதுக்கு. இது பொண்ணு பிள்ளைக்குள்ளது தான். இதுக்கு வந்து லேஸ் மட்டும் வச்சுட்டு பேட்டர்ன் நெக்கு மட்டும் போட்டிருந்தேன். எல்போ ஸ்லீவு, அப்புறம் அந்த நாட்டெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஒவ்வொரு நாட்டும் ஒவ்வொரு மாதிரி டிசைன் பண்ணியிருந்தேன். சிம்பிளாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா இதில் பொண்ணு பிள்ளைக்கு, அவங்க பொண்ணுக்கு, அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சாரீ எல்லாமே நார்மல் சாரீ. அந்த கல்யாணம் முடிஞ்சோன்னே நம்ம கட்டுறதுக்கு இல்லை வேலை செய்கிறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து பொண்ணு பிள்ளைக்குள்ளது தான். இதெல்லாம் வந்து நாடாக வச்சு எல்லாத்துக்குமே நாட்டு வச்சு கேட்டிருந்தாங்க. இது அவங்க பொண்ணுக்கு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஜாக்கெட் எல்லாமே. நான் ஜாக்கெட் மட்டும் தனியாக லாஸ்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாமே இதெல்லாம் வந்து நல்லா நல்லா இருக்குது எல்லாமே. விரித்து காட்டலை நான். நான் வீடியோ அப்போதைக்கு எப்படி எடுத்தேனோ அதேமாரியே தான் வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்துட்ருக்குறேன் நான். இப்போ என்கிட்ட இல்லை. இது வந்து எடுத்து வீடியோ எடுத்து ரொம்ப நாளாச்சு, அப்லோடு மட்டும் பண்ணலை நான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாரீக்கு வந்து இது வந்து அவங்க பொண்ணுக்கு இருந்தாங்க. நார்மல் சாரீ தான் இது. கிரேப் சில்கில் வந்து இந்தமாரி வந்து பாம்பாம் கை கையை சுற்றி கேட்டிருந்தாங்க. அப்புறம் நெக்கை சு கழுத்தை சுற்றியும் பாம்பாம் வச்சுட்டு நாட்டு கேட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து அவங்களுக்கு ஒர்க் சாரீ ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஹெவி ஒயிட்டு, வெயிட்டுனாலும் நல்லா weight, cut work saree, full stone. அந்த சாரீக்கு வந்து என்னால் அய ப்ரீ பில்டிங் கேட்டிருந்தாங்க. அதை வந்து என்னால் பண்ணவே முடியல. ரொம்ப நேரம் ஆச்சு பண்ணுறதுக்குள்ளார. ஏன்னா இதுக்கு இந்த ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணதுக்கு ஒரு நாலு ப்ளவுஸை தைச்சிருப்பேன் போல இருக்குது. அப்படி ஒரு எனக்கு அந்த அன்னைக்கு இருந்தது. ஏன்னா வந்து அந்த ஸ்டோன் இருக்கிறதுனால வந்து படிய மாட்டேங்கிட்டுருச்சு. அது அயன் பண்ணோம்னா அந்த கல் வேறு விழுந்துருமோங்கிறது ஒரு இது இருந்தது. அதனால் ரொம்ப லேட்டாக தான் ஆச்சு. ரொம்ப மெதுவாக பண்ணியிருந்தேன். ஆனால் அப்புறமா நல்லா அழகாக வந்துருச்சு. அப்புறம் அந்த ப்ளவுஸுக்கு வந்து அந்த ரெடிமேட்லேயே அவங்க வந்து கழுத்துக்கும் கைக்கும் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் அவங்க வந்து கைக்கு மட்டும் நல்லா வந்து அடர்த்தியாக வேணும், வேறு ஏதாவது பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. நான் இதை விட்டுருங்க, சாதாரண ப்ளவுஸாக எடுத்து சில்க் காட்டனில் எடுத்து டிசைன் பண்ணிக்கிங்க அப்படின்னேன். இல்லைக்கா இப்போதைக்கு இது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் அந்தமாரி செக்குடு மாதிரி போட்டு அப்புறம் சாரியில் உள்ள ஸ்டோன் மாதிரியே அங்கங்கே ஸ்டோன் பண்ணி கொடுத்துட்டு கீழே வந்து டேபிள் பீடு கொடுத்துருந்தேன். அப்புறம் இது நல்லா இருக்குக்கா, இதே போதும் அப்படின்ட்டாங்க. ஏன்னா வந்து இதில் மேலே மேலே நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு சில்க் காட்டன் ப்ளவுஸ் எடுத்து அதில் நம்ம வந்து நமக்கு பிடிச்ச டிசைனை பண்ணும்போது அது இன்னும் அழகாக இருக்கும். இதில் ஏற்கனவே ப டிசைன் இருக்கிறதுனால நம்ம சூட்டபுளாக பண்ணுறது கொஞ்சம் நல்லா இருக்காது அவ்வளோவா. அதனால் சிம் இந்தமாரி வச்சு கொடுத்துருந்தா அவங்களுக்கு பிடிச்சிருந்தது.
இது மட்டும் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த டிசைனை மட்டும் எப்படி பண்ணுறதுன்ட்டு அது மட்டும் ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். அப்புறம் அவங்களுக்கு பிடிச்சிருந்தது. அவங்க கல்யாணத்துலேயும் நான் போயிருந்தேன். அப்போ பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது அவங்க போட்டிருந்தப்ப. மணியும் அதுக்கு தகுந்த மாதிரி ரெடிமேட்லேயே ஸ்டோன் வச்ச மாதிரி வாங்கியாச்சு. பார்த்திங்கன்னா எல்லாமே அவங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்னொரு சாரீ கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த பட்டு சாரீ தான் மறுபடியும் கொடுத்துருந்தாங்க. அதோடய பிக்சர் வந்து ப்ளவுஸுக்கு ஸ்லீவுக்கு இப்படி தான் இருந்தது. அந்த வீடியோ என்னால் எடுக்க முடியல, ம மறந்துட்டேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. இதுதான் ஓவராலாக அவங்களோட எல்லா ப்ளவுஸும் எல்லாமே எடுத்து அவங்களுக்கு கொடுத்தோன்னா அவங்க அவங்களுக்கு பிடிச்சிருந்தது எல்லாமே. ஃபிட்டிங்கு சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து அவங்கவுங்களுக்குன்னு தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன் நான். அவங்க பொண்ணுக்கு ம அந்த கல்யாண பொண்ணுக்கு அவங்களுக்கு அவங்க பொண்ணுக்குன்னு சொல்லிட்டு தனித்தனியாக எடுத்து வச்ச இதுதான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து ரொம்ப நாள் வீடியோ தான் இது, பழைய வீடியோ. நான் இப்போ தான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ புதுசாக அதை இப்போ தான் புதுசாக அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.